வணக்கம். நான் இன்னைக்கு எத பத்தி பேச போறேன் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு சில பொருட்கள் வந்து யாராவது குடுத்தாங்க அப்படின்னா, கண்டிப்பா வாங்கவே கூடாதுங்க. அப்படின்னு ஒரு சில பொருள் இருக்க தான் செய்யுது. நமக்கே தெரியும், யார்கிட்டயாவது நம்ம ஏதாவது ஒரு பொருள் அவங்க சும்மா குடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி வச்சிருப்போம். அத வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்ல ஏதாவது ஒரு நெகட்டிவா நடக்கலாம். வீட்ல ஏதாவது பிரச்சனை ஆயிக்கிட்டு இருக்கலாம். வீட்ல ஏதாவது செலவுகள், வீட்ல சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு அந்த பொருள் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம், அதுக்கப்புறம் அந்த பொருள நம்ம பயன்படுத்தினதுக்கப்புறம் வந்து நமக்கு இந்த மாதிரி நடந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு சில பொருள் இருக்கதாங்க செய்யுது. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு நான் உங்க கூட இன்னைக்கு ஷேர் பண்றதுக்காக தான் இந்த வீடியோல நான் பேசுறேன். அதே மாதிரி சனிக்கிழமை வந்து இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் கண்டிப்பா வாங்கக்கூடாதுங்க. ஏன்னா இரும்பு வந்து சனி பகவானோட ஆதிக்கம் இருந்தது. அதனால இரும்பு பொருள் யாராவது கொடுத்தாங்க அப்படின்னா, அல்லது கடையிலேருந்து நீங்கள் ஏதாவது ஒரு இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் வீட்டுக்கு ஏதோ ஒன்று வாங்குறீங்க அப்படின்னா சனிக்கிழமை வாங்காதீங்க. அதே மாதிரி எண்ணெய் அதுவும் வாங்கக்கூடாது. அந்த எண்ணெய் வந்து சமையலுக்கு எண்ணெயாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து குளிக்கிறதுக்காக தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்காக எண்ணெய் வாங்குறதா இருந்தாலும் சரி, சனிக்கிழமை வாங்காதீங்க. அதையும் செய்யக்கூடாது. இப்போ என்னென்ன பொருட்கள்லாம் நம்ம வீட்டில் அடுத்தவங்க கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, ஒரு சில பொருட்களை நம்ம பயன்படுத்தினாலோ அல்லது கோயிலில் ஒரு சில விஷயத்த நம்ம பண்ணாலோ அவங்களோட பிரச்சனை வந்து நமக்கு வந்துடும். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டிலே நெகட்டிவ் வர வாய்ப்பு இருக்குது, கடன் பிரச்சனை, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் தேவையில்லாத வீண் செலவுகள், சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரி ஒரு சில விஷயம் வந்து நம்ம பண்ண தப்புனாலேயே ஒரு சில காரணங்களால் நமக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. அதைத்தான் உங்கள் கூட இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்காக இந்த வீடியோவில் பேசுகிறேன். நீங்கள் கோயிலுக்கு ஏதாவது பரிகாரத்துக்காக போவீங்க. அது மட்டும் இல்லை, தீபம் ஏற்றுறதுக்காக ஏதாவது ஒரு பரிகாரத்துக்காக ஒரு தீபம் ஏற்ற அந்தந்த கடவுளுக்காக, அதாவது முருகராக இருக்கலாம், விநாயகராக இருக்கலாம், துர்க்கை அம்மனாக இருக்கலாம், சனி பகவானாக இருக்கலாம், சிவபெருமானாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பரிகாரத்துக்காக நீங்கள் அந்த தீபம் ஏற்றுறதுக்காக போகிறீங்க. ஆனால் நீங்கள் தீபம் ஏற்ற போகும்போது அந்த நீங்கள் வந்து தீப்பெட்டி கொண்டுட்டு போகாமல் உங்ககிட்ட பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட அந்த தீப்பெட்டியை வாங்கி அதில் நீங்கள் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா நீங்கள் ஏற்றிய பலன் வந்து அவங்களுக்கு தான் போகுமே தவிர உங்களுக்கு அந்த பலன் வராது. யார்கிட்டையுமே தீப்பெட்டி வாங்காதீங்க. ஏன்னா நம்ம அவ்வளோ பரிகாரத்துக்காக அவ்வளோ செலவு பண்ணி ஒரு கோயிலுக்கு நம்ம போகும்போது ஒரு தீப்பெட்டி வாங்காம நம்ம அடுத்தவங்க கிட்ட அதை வாங்கி அந்த தீபம் ஏற்றும் போது நமக்கு வர வேண்டிய பலன் ஃபுல்லாக அவங்களுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால முடிஞ்ச வரைக்கும் அதனால நீங்கள் எப்போவுமே நீங்கள் பரிகாரத்துக்காக போகும்போது கண்டிப்பாக தீப்பெட்டியை கொண்டு உங்கள் செலவில் பண்ணுற அந்த பரிகாரம் மட்டும்தான் உங்களுக்கு பலன் கொடுக்கும். அது தீபமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் செலவில் அதில் செய்கிற பரிகாரம் தான் உங்களுக்கு நிறைய பலன் கொடுக்கும். நீங்கள் எந்த காரியத்துக்காக நீங்கள் அந்த தீபம் ஏற்றுறீங்களோ, எந்த காரியத்துக்காக அந்த இடத்துல நீங்கள் அதை பண்ணுறீங்களோ, அந்த காரியம் உங்களுக்கு பலன் அளிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில விஷயம் தீபம் மட்டும் இல்லை. ஏன்னா அதில் எரியிற தீபம் தான் மெயின்னு. நம்ம எந்த பரிகாரத்துக்காக என்ன பண்ணாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் கையில் வந்து தீப்பெட்டி கொண்டுட்டு போயிருங்க, அதுதான் நல்லது.
அப்புறம் தீப்பெட்டி கொண்டுட்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆல்ரெடி நீங்கள் நிறைய பேர் ஏற்றி வச்சுருப்பாங்க. அதில் தீபம், அது சனி பகவானுக்காக எத்தனை தீபமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, அந்த தீபம் பக்கத்தில் எரிஞ்சிட்ருக்கோம். அந்த தீபத்தையே அப்படி நீங்கள் கொண்டுட்டு போகிற விளக்கில் வந்து ஏற்றிடுவாங்க சில பேர். அதையும் பண்ணவே கூடாது. ஏன்னா அவங்க என்ன பரிகாரத்துக்காக, என்ன வேண்டுதலுக்காக, அவங்க என்ன கஷ்டத்துக்காக அந்த தீபம் ஏற்றிருக்காங்களோ அது வந்து நீங்கள் ஏற்றின உங்கள் தீபத்தில் வந்து அந்த கஷ்டம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அடுத்தவங்க ஏற்றி வச்ச தீபத்திலிருந்து நீங்கள் வந்து தீபத்தை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு கோவில்லையுமே கண்டிப்பாக வந்து கோயிலில் வந்து விளக்குல தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த கோயிலில் இருக்கிற விளக்கு மூலமாக கூட நீங்கள் ஏற்றிக்கலாம். அது அங்கே இருக்கிற பூசாரி கிட்ட கேட்டுட்டு நீங்கள் ஏற்றிக்கலாம், உங்கள் தீபத்தில் ஏற்றிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தீப்பெட்டி கொண்டுட்டு போய் பண்ணிக்கோங்க. தயவு செய்து அடுத்தவங்களோட தீபத்தையும் நீங்கள் தயவு செய்து உங்கள் தீபத்தில் வச்சு நீங்கள் அதை பண்ணாதீங்க. அந்த பரிகாரம் வந்து அவங்களுக்கு போகிறது மட்டும் இல்லை, அந்த தீபத்தில் அவங்க என்ன கஷ்டத்துக்காக அதை பண்ணியிருக்காங்களோ அந்த கஷ்டம் வந்து உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் யாராவது உங்ககிட்ட இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னா தயவு செய்து வாங்காதீங்க. அது புதுசாக இருந்தாலும் சரி அல்லது யூஸ் பண்ணதா இருந்தாலும் சரி கண்டிப்பாக வாங்கக்கூடாது. ஏன்னா சனி பகவான் ஆதிக்கம் நிறைந்தது. அதில் நெகட்டிவாக உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது புதுசாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சனி பகவானோட ஆதிக்கம் இருக்கும். அதுவே பழையதாக இருந்துச்சு, யாராவது உங்களுக்கு யூஸ் பண்ணுறது கொடுத்தாங்க அப்படின்னா அது சனி பகவானோட ஆதிக்கம் மட்டும் இல்லை, அதில் நெகட்டிவிட்டி இருக்கிறதுக்கும் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அவங்களோட நெகட்டிவிட்டி ஃபுல்லாக உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவு செய்து யாரும் இரும்பு பொருள் கொடுத்தாங்க அப்படின்னா வாங்கவே செய்யாதீங்க. அதுக்கு மிகப்பெரிய நெகட்டிவிட்டி உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து அவங்க பையனுக்கு யூஸ் பண்ண ஏதாவது ஷூ அல்லது சப்பல் ஏதாவது உங்கள் பையனுக்கு கொடுக்குறாங்க அல்லது உங்கள் பொண்ணுக்கு யாருக்காவது கொடுக்குறாங்க அப்படின்னா தயவு செய்து வாங்காதீங்க. கஷ்டப்பட்டாலும் சரி நம்ம காசில் வாங்கி நம்ம பிள்ளைங்களுக்கு போட கொடுங்க. ஏன்னா அடுத்தவங்க கிட்ட இருந்து நம்ம என்ன வாங்கி நம்ம போட்டாலும் சரி அது வந்து மிகப்பெரிய தரித்திரம் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களோட அந்த வறுமை வந்து நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதனால ஒருத்தங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அது பெரியவங்களா இருந்தாலும் சரி சிறிய குழந்தைகளுக்குனாலும் சரி நம்ம காசுல நம்மளோட பொருள் யூஸ் பண்ணலாம். அது வீட்டில் இருக்கிற அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அந்த மாதிரி நீங்க பயன்படுத்துறது தவறே இல்லை. ஆனா இதை வந்து அடுத்தவங்க யாராவது உங்ககிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து உடன்பிறப்பு இல்லாம உங்க உறவினர்கள் யாராவது ஒருத்தங்க வந்து இப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. தயவு செய்து வாங்காதீங்க. அதுவே தானமாக யாராவது உங்களுக்கு புது செருப்பு வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னா அதை தாராளமா வாங்கிக்கலாம், அது தவறில்லை. ஆனா வந்து பயன்படுத்திட்டு அதை வந்து உங்க குழந்தைகளுக்கோ உங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கோ யாருக்கோ கொடுக்குறாங்க அப்படின்னா தயவு செய்து வாங்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, யாராவது உடுத்திட்டு பழைய துணி ஏதாவது உங்ககிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் தயவு செய்து அதையும் வாங்காதீங்க. இதுவுமே உங்களோட அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி இந்த மாதிரி உறவினர்கள் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது ரத்த சம்மந்தப்பட்ட அக்கா தங்கச்சி அந்த மாதிரி யாராக இருந்தாலும் ஒன்றுமே செய்யாது, எந்த பிரச்சனையும் இல்லை. இதுவே உங்கள் உறவினர்கள் யாராவது இருந்தாலும் சரி, அல்லது பக்கத்து வீட்டில் யாராவது ஒருத்தங்க கொடுத்தாலும் சரி, அல்லது தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தங்க வந்து இந்த சாரீ வந்து நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லியிருப்போம், உடனே நல்லா இருக்கு அப்படிங்கிறதுக்காக 2 நாள் கழிச்சுட்டு அவங்க அந்த சாரீ நீ வேணா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கொடுத்தாங்க அப்படின்னா தயவு செய்து வாங்காதீங்க. அது வந்து புது சாரியோ புது ட்ரெஸ் உங்களுக்கு ஏதாவது ஒருத்தங்க தானம் பண்ணுறாங்க அப்படின்னா வாங்கலாம். அது உங்களுக்கும் வாங்கும்போது புண்ணியம், அவங்களுக்கும் அந்த புண்ணியம் சேரும். ஆனால் பயன்படுத்திட்டு அந்த ட்ரெஸ்ஸை உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா தயவு செய்து வாங்காதீங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு வறுமை வர மிகப்பெரிய காரணம் இதுவும் ஒன்று. யாராவது வந்து எண்ணெய் கொடுக்குறாங்க, அதாவது சமையலுக்குனாலும் சரி வேற எதுக்காவது உங்களுக்கு எண்ணெய் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வாங்காதீங்க. நீங்கள் கடையில் மட்டும்தான் வாங்கணும். வேற யாராவது எண்ணெய் கொடுத்தாங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு வந்து வறுமை வர வாய்ப்பு இருக்குங்க. அதனால் அதையும் வாங்கக்கூடாது. அப்புறம் அம்மா அப்பா வீட்டில் இருந்து நீங்கள் மேக்சிமம் வந்து எண்ணெய் வாங்கிட்டு வராதீங்க. அது உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, அல்லது அவங்க அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க அம்மா அப்பா அப்படின்னாலும் சரி, தயவு செய்து எண்ணெய் மட்டும் அம்மா அப்பா வீட்டில இருந்து வாங்கிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, சேக்காயும் வாங்கக்கூடாது அம்மா அப்பா வீட்டில இருந்து. அடுத்தவங்க கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேக்காய் மட்டும் தயவு செய்து வாங்காதீங்க. அது வந்து ஒருத்தரோட ஆயுள் காலம் முடிகிற நேரம் வந்து சேக்காய் யூஸ் பண்ணுவாங்க. அது ஒரு சில இடத்துல அதை பண்ணிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு தெரியலாம், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். அதனால் சேக்காய் வந்து யாரும் வாங்காதீங்க. நான் இந்த விஷயத்த உங்கள் கூட சொன்னதுக்காக சாரி. ஏன்னா இது வந்து தவறான காரியம். சேக்காய் மட்டும் நீங்கள் கடையில் நீங்கள் காசு கொடுத்து நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது வாங்கிக்கலாம். ஆனால் யாரும் கொடுத்தாங்க அப்படின்னா தயவு செய்து வாங்கிடாதீங்க. அதையும் மீறி ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒருத்தங்க உங்கள் கையில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியாமல் அதை அப்படியே அந்த இடத்துலயே போட்டுட்டு வந்துருங்க. தயவு செய்து வீட்டுக்கு கொண்டு வராதீங்க. நான் சொல்கிற விஷயத்துலேயே முக்கியமான விஷயம் வந்து இந்த சேக்காய் விஷயந்தான். தயவு செய்து யார்கிட்டையும் வாங்கிடாதீங்க. அடுத்தவங்களோட வளையல் வாங்கி போடாதீங்க. ஒரு சில பேர்லாம் பக்கத்து வீட்டில் வந்து ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தங்க ரொம்ப பழகுனவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க கொலுசு நல்லாயிருக்கு, அவங்களோட வளையல் நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து கொடுக்குற மனப்பான்மை இருக்கிறதுனால உடனே நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வளையலை கையிலேருந்து கழட்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. ஏன்னா வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது நம்ம கையில் போடுற வளையல். அது என்ன வளையலாக இருந்தாலும் சரி, தயவு செய்து நம்ம கையில் ஒருத்தங்க போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து அதை கழட்டி நம்ம வாங்கவே கூடாது. அது மிகப்பெரிய தப்புங்க. அதனால நீங்கள் யாரும் ஒருத்தங்க வளையல் கொடுத்தாங்க அப்படின்னா அது யூஸ் பண்ணாமல் அவங்களுக்கு புதுசாக கொடுத்தாங்க அப்படின்னா வாங்கிக்கோங்க. அவங்க கையில் போட்டிருந்த வளையல் வந்து அதை நீங்களும் கழட்டி கொடுக்கக்கூடாது, அவங்க கிட்ட இருந்தும் அதை நீங்கள் வாங்கக்கூடாது. இதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பெண்களாக இருக்கும்போது நீங்கள் தலையில் பூ வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு யாராவது வந்திருக்காங்க, அப்போ உங்கள் வீட்டில் வந்து பூ இல்லை, ஆனால் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் தலையிலேருந்து கட் பண்ணி கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு சில பேர் வந்து தலையில் வச்சதுக்கப்புறம் ஒருத்தங்களுக்கு கொடுக்க மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. நான் நிறைய பேர் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். அதனால் நான் சொல்கிறேன், வந்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பூ இல்லை அப்படின்னா கவலையே படாதீங்க, குங்குமம் கொடுங்க போதும்.
அதுவும் சுமங்கலி பெண்ணாக இருக்கிறவங்க தன் தலையில் பூ வச்சதுக்கப்புறம் யாருக்காவது கொடுக்கணும், பூ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் தலையில் வச்சிருந்த பூவை வந்து இன்னொரு பெண்ணுக்கு கொடுக்கவே கூடாது. அது மிகப்பெரிய தவறுங்க. உங்ககிட்ட இல்லை அப்படின்னா குங்குமம் கொடுங்க. தான் தலையிலேருந்து இருக்கிற பூவை தயவு செய்து எடுத்து கொடுத்துறாதீங்க. அது உங்கள் அக்கா தங்கச்சியா அம்மாவா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பூ கொடுக்கறதுக்கு வந்து நீங்கள் தனியாக கொடுங்க. உங்கள் தலையில் வச்சுருந்த பூவை தயவு செய்து கட் பண்ணி கொடுக்கவே செய்யாதீங்க. நான் பேசுகிற விஷயம் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் மேலும் இது போன்ற வீடியோ உங்களுக்காக நான் கொடுத்துட்டே இருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லை, பார்க்குற எல்லாருமே எனக்காக ஒரு லைக் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ப்ளீஸ் என்னோட சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க.